அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டு பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு வடக்கு முகமாக வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் வந்து வந்துட்டுருக்கும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபார்ம் லேண்டு சைட்டு எதுக்கு வேணாலுமே இந்த லேண்டு வந்து செட் ஆகும். இல்லை ஒரு கம்பெனிக்கு இது கட்டுற மாதிரி இருந்தாலும் நம்ம தாராளமாக வந்து கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டு வந்து இருக்குது. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி பக்கம் நமக்கு ரோடு ஃபேஸே கிடச்சிரும். நல்ல ஒரு ஃபென்சிங்கோடு இருக்குது. இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே டோட்டலாக வந்து ஃபென்சிங் போட்டு தான் லேண்ட் ஓனர் வந்து வச்சுக்கிறாரு. நம்ம ரோடு ஃபேஸும் ஃபுல்லாக இருக்கிறனால வாங்கினாலும் பிரித்து பிரித்து வைக்கிறதுக்கு ஃப்யூச்சரில் வந்து இந்த லேண்டு வந்து செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஒன்றரை கோடி வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சைட் காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ளை சொன்ன மாதிரி அருமையாக செட் ஆகும். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வந்து மெயின் ரோட் ஃபேஸில் வந்து லேண்டே இல்லைங்க. இந்த லேண்டை வந்து இப்போ புதுசாக வந்திருக்குது. ஸோ இந்த லேண்டெல்லாம் வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டோட சொல்லும் விலை தான் வந்து ஒன்றரை கோடி ஃபைனலு. நீங்கள் உடனே கிரைம்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸும் ஃபுல்லாக இருக்குது, ஃபென்சிங்கும் இருக்குது. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த லேண்டை வந்து அருமையாக செட் ஆகும். வாஸ்துப்படி பார்த்தாலுமே வடக்கு முகமாக இருக்கிறனால எல்லா விதத்துலேயும் அந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. உங்களுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குது. நம்ம ஒரு ஃபார்ம் லேண்ட் வேறு மாதிரியும் தாராளமாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். ரெட் சைடு டைப்பில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் வந்து நல்லா கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேன், பார்த்துங்க. ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை காமிக்கிறேன். நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.